எல்லாருக்கும் வணக்கம். மகா பெரியவர் அவருடைய பக்தர்களுக்கு அருளிய சம்பவங்கள் கணக்கிலேயே கிடையாது. எவ்வளோ வேணால் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி அவர் ஒரு பக்தருக்கு அருளிய சம்பவம் தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் அசாமில் உள்ள டீ எஸ்டேட்டில் ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கார். மகா பெரியவர் மேலே அப்படி ஒரு நம்பிக்கை, பிரேம, அபார பக்தி அவருக்கு. வேலை வந்து அசாம்லன்றதுனால குடும்பத்தோடு அங்கேயே தங்கிடுறார். ரிட்டையர் ஆகிற வயசும் வந்துடுது. ஆனால் அவருடைய பணி திறமையை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் இன்னும் நாங்கள் நிறைய சம்பளம் தரோம், இங்கேயே வேலையை இன்னும் கொஞ்ச நாள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் அதை ஒத்துக்கலை. எல்லாரும் கேட்குறாங்க, ஓய்வுக்கு பிறகும் சம்பாதிக்கிறது அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஏன் மறுக்கிறீங்க அப்படி சொல்கிறாங்க. பணம் சம்பாதிச்ச வரைக்கும் போகிறோம், ஆத்ம திருப்தியை தான் நான் சம்பாதிக்கணும், அதுக்கு மகாபெரிவருடைய காலடியில் போயிட்டு நான் கொஞ்ச நாள் என்னோடய வாழ்நாளில் செலவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். யாருக்குங்க மனசு வரும் பணம் சம்பாதிக்கிறது போகணும்னு சொல்கிறதுக்கு? ஆனால் அவர் தான் மகாபெரிவர் பக்தராச்சே, அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க, நம்மளும் அப்படி தான் இருப்போம். புறப்பட வேண்டிய நாள் வந்துடுது. அதுக்கு முன்னாடியே இவர் வந்து குடும்பத்தில் இருக்கவங்களெல்லாம் அமுச்சு வச்சிடுறாரு காஞ்சிபுரத்துக்கு. இவருக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால இதை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் அந்த வீட்டில் இருக்கிற பணியாட்களை தவிர வேறு யாருமே கிடையாது, எல்லாரும் போயிடுறாங்க. எல்லாரும் ஊருக்கு போன ஒரு 2-3 நாள் ஆகி இவர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவர் மெட்ராஸ் போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணிடுறாரு. புக் பண்ணதுக்கு முன்னால் ராத்திரி எல்லாரையும் அமுச்சிடுறாரு. வேலை செய்கிறவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. இவர் மட்டும்தான் தனியாக அந்த வீட்டில் இருக்கார். தூங்குற நேரம் வந்துடுது. போயிட்டு படுக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து திடீர்னு அவருக்கு மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்குது. எழுந்து போய் கொஞ்சம் தண்ணி குடிக்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் நெஞ்சில் ஒரு பாறாங்கல்ல வச்சா மாதிரி ஒரு சுமை. அவருக்கே புரியுது, ஏதோ இதய துடிப்பு வந்து நிற்கிற மாதிரி தெரியுது. திணறாரு, தவிக்கிறாரு, வலி, அவ்வளோ ஒரு வலி வேதனை அனுபவிக்கிறாரு. அந்த வேதனையிலையும் மனசுக்குள்ள ஆபத் பாந்தவா, அநாத ரக்ஷகா, சந்திரசேகரா, காஞ்சி மடத்தின் கருணை தெய்வமே அப்படின்னு அலறாரு. எப்படியோ தட்டு தடுமாறி அவர் தலைமாட்டில் எப்பயும் பெரியவாவோட படம் வச்சிருப்பாரு, அதை எடுத்து நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு அப்படியே கீழே சாயறாரு. எப்படி தூங்கினாருன்னு அவருக்கே தெரியாது, அப்படியே தூங்கிடுறாரு. மறுநாள் காலையில் எழுந்துக்கும் போது தான் தெரியுது தான் தூங்கியிருக்கோம் அப்படின்றதும், பக்கத்தில் பெரியவாவோட ஃபோட்டோ இருக்கிறதும் பார்த்துட்டு தான் என்ன நடந்ததுன்றது நினைவுக்கு வருது அவருக்கு. சரி, டாக்டர்கிட்ட போய் எதுக்கும் ஒரு வாட்டி செக்கப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறாரு. இசிஜிலாம் எடுக்கிறாங்க. அந்த டாக்டர் சொல்கிறாங்க, நேத்திக்கு உங்களுக்கு சிவியராக மேசிவ் அட்டாக் வந்திருக்கும் போல் இருக்கே, நீங்கள் என்னடான்னா ஒன்றுமே நடக்காத மாதிரி இப்படி நடந்து வரீங்க ஹாஸ்பிட்டலுக்கு, உண்மையை சொல்லுங்கள், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. பெரியவாவை தவிர வேற யாரால இந்த அற்புதத்தை நடத்த முடியும்? டாக்டர்ஸ் கிட்ட அவரும் சொல்லிட்டு, இல்லை என்னால் இப்போது அட்மிட்லாம் ஆக முடியாது, நான் ஊருக்கு போய் நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் பெரியவா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அவருக்கு இப்போ தெரியுது தன்னுடைய மறு பிறவி இதுன்றது அவருக்கு தெரியுது. உடனே பெரியவாவை பார்க்கணுன்ற ஆர்வம் தான் அவருக்கு இருக்குது. அந்த டாக்டர் சொல்கிறதையும் மீறி அவர் கிளம்பிடுறாரு. ஊருக்கு வந்துடுறாரு. ஊருக்கு வந்த உடனே குடும்பத்தார்கிட்ட உடனே வாங்க எல்லாரும் போய் பெரியவா தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாரு. போயிட்டு எல்லாரும் பெரியவா முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு உட்காடுறாங்க. அந்த பக்தரை அப்படி குறுகுருன்னு பார்க்குறாரு பெரியவா. மெதுவாக கேட்குறாரு, இப்போ உடம்பு எப்படி இருக்குது, தேவையில்லையா அப்படின்னு கேட்குறாரு. பக்கத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். அவங்க ஒய்ஃப்லாம் கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு உங்கள் உடம்புக்கு, பெரியவா ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் அமைதியாக இருக்கார். பெரியவா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இனிமேல் உடம்புக்கு ஏதாவதுன்னா பகவானை கூப்பிடு, போயும் போயும் என்னையா கூப்பிடுவ, அன்னைக்கு உன்னை பகவான் தான் காப்பாற்றினார் அப்படின்னு சொல்கிறாரு. பக்தரும் யோசிக்காமல் சொல்கிறாரு, ஆமாம் பெரியவா, என்னோட பகவான் தான் என்னை காப்பாற்றினார், நீங்கள் தான் என்னோட தெய்வம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நமஸ்காரம் பண்ணுறாரு. எல்லாரும் வியப்பில் ஆழ்ந்து ஒரு பரவச நிலையை அடையிறாங்க. பெரியவா பிரசாதம் கொடுத்து அவங்கள அனுப்பிச்சி வைக்கிறாரு. அவரை மனசார நினைச்சாலே போருங்க, மலையளவு கஷ்டத்தை கூட ஒரு கடுகளவு மாத்துறதுக்கு பெரியவால மட்டும்தான் முடியும். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர்.